அல்லேலூயா. ஸ்தோத்திரம். என்னோடு கூட வேகமாய் இம்மாத வாக்குத்தத்த வசனத்தை நாம் எடுத்துக்கொண்டு நாம் எல்லோரும் ஒரு நிமிடம் சத்தமாய் வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்று வசனங்களை நாம் வாசிக்கலாம். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். இரண்டாம் வசனத்தை மீண்டும் வாசிப்போம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். அல்லேலூயா. ஒன்னாம் தேதி வாக்குத்தத்த ஆராதனைக்கு வராதவர்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் பன்னெண்டு ரெண்டு. இதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கு, எட்டாம் மாதத்திற்கு தேவன் நமக்கும் சபைக்கும் கொடுத்த வாக்குத்தத்த வசனம். கரம் உயர்த்தி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. அப்போ ஆண்டவர் ஸ்தோத்திரம் அந்த வாக்கு தத்தத்திலே நமக்கு நாலு காரியத்தை சொல்லுகிறார். ஒன்று, உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். இரண்டாவது, உன்னை ஆசீர்வதிப்பேன். மூன்றாவது, உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். நாலாவது சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் ஸ்தோத்திரம் இந்த நான்கு ஆசீர்வாதத்தையும் இந்த எட்டாம் மாதம் நமக்கு தவறாமல் கொடுப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? கர்த்தர் அதை தர வல்லவர், கொடுக்க வல்லவர். ஸ்தோத்திரம். இந்த ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம், ஸ்தோத்திரம், கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுக்கிற அழைப்பு. கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுக்கிற அழைப்பு. வேகமா என்னோடு கூட கவனியுங்கள். ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுக்கிறதான அழைப்பு. இரண்டாவது, கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்தம். கர்த்தர் ஆபிரகாமுக்கு தருகிறதான அவருடைய விசேஷித்த வார்த்தை. ஸ்தோத்திரம். இந்த அழைப்பிலே, இந்த அழைப்பிலே ஆண்டவர் அவனுக்கு ஆறு வித ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அதை தான் இங்கு நியூஸ் லெட்டரில் நாம் போட்டிருக்கிறோம். அந்த ஆறு வித ஆசீர்வாதமும் இப்பொழுது நாம் வாசித்திருக்கிறோம். ஸ்தோத்திரம். ஆக இன்றைய செய்தியின் தலைப்பு ஆபிரகாமின் ஆறு வித ஆசீர்வாதங்கள். அந்த வாக்குத்தத்தத்துக்குள்ளே ஸ்தோத்திரம் ஆபிரகாமுக்கு பிரத்யேகமாய் வைத்திருக்கிற ஆறு வித ஆசீர்வாதங்கள். ஸ்தோத்திரம். அதுல ஏ டு இசட் அது வரைக்கும் எல்லா ஆசீர்வாதமும் அந்த வாக்குத்தத்தத்தில் இருக்கிறது. ஆனால் பிரத்யேகமாக ஆறு விதங்களில், ஆறு வழிகளில் ஆண்டவர் இந்த ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறார். ஸ்தோத்திரம். முதலாவது ஆசீர்வாதத்தை நாம் அங்கே தியானிக்கிறோம். நியூஸ் லெட்டரை கவனிக்கிறோம். கர்த்தர் ஆபிரகாமை அந்நியனும் பரதேசியுமாக இருக்கும்படி அவன் குடும்பத்திலிருந்து பிரித்து ஆசீர்வதித்தார், பிரித்து ஆசீர்வதித்தார். முதலாவது ஆபிரகாமை கர்த்தர் எப்படி ஆசீர்வதித்தார் என்று சொன்னால் பிரித்து ஆசீர்வதித்தார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் மூன்றாவது வசனம். எபிரேயர் பதினொன்று மூன்று பதிமூன்றை நாம் வாசிக்கலாம். வேகமாய் ஒருவர் வசனத்தை வாசிப்போம். எபிரேயர் பதினொன்று பதிமூன்று. இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்துக் கொண்டு பூமியின் மேல் பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோட மரித்தார்கள். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும், அந்த வார்த்தையை குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள், என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள். ஸ்தோத்திரம். விசுவாசத்தோடே மரித்தார்கள். சற்று நாம் கவனிப்போம். ஸ்தோத்திரம். அப்ப ஆண்டவர் எப்படி இந்த ஆபிரகாமை ஆசீர்வதித்தார் என்று சொன்னால், ஆபிரகாமை கர்த்தர் பிரித்து ஆசீர்வதித்தார். ஆமென், அல்லேலூயா. எப்படி ஆசீர்வதித்தார்? பிரித்து ஆசீர்வதித்தார். இன்றைக்கு இந்த வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த அழைப்பிலே, ஸ்தோத்திரம், அவர் வாக்குத்தத்தத்திலே ஆபிரகாமை போல கர்த்தர் நம்மை பிரித்து ஆசீர்வதிப்பார். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், உங்களை ஸ்தோத்திரம் உங்க குடும்பத்திலிருந்து பிரித்து ஆசீர்வதிப்பார். அண்ணன், தம்பி, தங்கை, அப்பா, அம்மா அவர்களிடத்திலிருந்து பிரித்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. பலர் சபைக்கு வரும்போது நினைப்பீர்கள், ஸ்தோத்திரம், பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணிட்டு சபைக்கு வந்துறேன்னு சொல்லுவீங்க. சிலர் வீட்டை கட்டிட்டு வந்துறேன்னு சபைக்கு சொல்லுவாங்க. சிலர் ஸ்தோத்திரம், எப்படி நான் வந்து ஒரு விசேஷம்னா சடங்கு செய்யணுமே, சம்பிரதாயம் செய்யணுமே, விட மாட்டாங்களே அப்படி என்று சொல்லி பலர் வராமல் இருப்பார்கள். கவனிப்போம். ஸ்தோத்திரம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், இந்த ஆபிரகாமை நான் எப்படி ஆசீர்வதித்தேன்? உன் வீட்டை விட்டு வா. அதான் ஒன்னாவது வசனம் பனிரெண்டு ஒன்று. உன் இனத்தை விட்டு வா, உன் ஜனத்தை விட்டு வா, உன் ஜாதியை விட்டு வா, உன் மதத்தை விட்டு வா, நீ கும்பிடுற தெய்வத்தை விட்டுட்டு வா, உன் அப்பாவை விட்டு வா, உன் அம்மாவை விட்டுட்டு வா, உன்னுடைய வீட்டையே இருக்கிற பிறந்த பிறப்பின் இடத்தையே விட்டுட்டு வா. ஆமென், ஹல்லேலூயா. பல நேரங்களில் கர்த்தர் நம்ம இருந்தது ஒரு இடம், பிறந்தது ஒரு இடம், வாழ்ந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம். ஸ்தோத்திரம். ஆனா கர்த்தர் நம்மளை கொண்டு போய் வச்சு ஆசீர்வதிக்கிறது ஒரு இடம். புரிஞ்சா கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அப்படி கர்த்தர் உங்களை கொண்டு வந்து ஸ்தோத்திரம் அந்த இடத்துல வைத்து ஆசீர்வதிப்பார். அதுதான் கர்த்தர் உங்களுக்கு என்று நியமித்த ஒரு இடம். நீங்கள் தீர்மானித்த இடம் அல்ல, அது கர்த்தர் தீர்மானித்த இடம். நீங்கள் முன்குறித்த இடம் அல்ல, அது கர்த்தர் முன்குறித்த இடம். நான் இங்க தான் இருப்பேன்னு நினைச்சேன், ஆனா அது இல்லை, அது கர்த்தர் நியமித்த இடம் அல்ல.
ஆமென். நான் இங்கே தான் பிறந்து வளர்ந்து செத்து போவேன்னு பார்த்தேன், ஆனா கடவுள் செஞ்சதே வேற. அது கர்த்தருடைய செயல் அல்ல, அது தேவனுடைய செயல். அல்லேலூயா. பலருக்கு பல இடம் மாற்றங்களை கொடுத்து தான் ஆசீர்வதிப்பார். ஆமென், அல்லேலூயா. நம்ம தேசாந்தரியாய் திரிந்தாலுமே கூட, அந்நியனும் பரதேசியும் போல திரிந்தாலுமே கூட, ஸ்தோத்திரம், நமக்கு தெரியும், நிலையற்றவனை போல இருக்கிறேனே, ஒழுங்கான வீடு இல்லையே, ஒழுங்கான வாசல் இல்லையே, சொந்த ஊர் இல்லையே, பேர் இல்லையே, ஆள் இல்லையே, அட்ரஸ் இல்லையே, ஸ்தோத்திரம், நான் எங்க போவேன்? ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மளை அந்நியனும் பரதேசியமா கொண்டு வந்த இடத்தை தான் கர்த்தர் சுதந்திரமாய் கொடுப்பார். அல்லேலூயா. நீங்க நினைக்கலாம், ஸ்தோத்திரம், வயசாகி போனா கூட ஸ்தோத்திரம், நாலு பிள்ளையில இந்த புள்ள தான் சோறு போடும், இதுதான் பார்க்கும் அப்படின்னு. அது நடக்காது சில நேரங்கள்ல. ஆமென், ஸ்தோத்திரம். கர்த்தர் இன்னொரு க இடத்தை ஆயத்தப்படுத்துவார், நம்ம நினைச்சதை மாத்தி நடத்துவார். அந்நியனும் பரதேசியோ, நான் இங்க தான் போய் வாழ்வேன்னு நினைச்சேன், ஆனா கடைசியில் அது மாறி போய்விட்டது. கர்த்தர் ஸ்தோத்திரம் அந்த மாற்றத்தை கொடுப்பார். அல்லேலூயா. பிரித்து ஆசீர்வதிப்பார். எங்க யாரு கூட சேர்க்கணுமோ அங்க சேர்ப்பாரு, எங்க யாருக்கிட்ட பிரிக்கணுமோ அதை பரிசுத்த ஆவியானவர் சரியா நடத்துவார். நம்ம ஆண்டவர் சரியா வைப்பார். தோத்திரம். ஆபிரகாம் கூட பிறந்தது தோத்திரம் ரெண்டு பேர் அண்ணன் தம்பி, இவரோடு சேர்த்து மூணு பேர் தோத்திரம். ஆனா அவங்க கூடவே வச்சிருக்கலாம். நல்ல பிசினஸ் தான், நல்ல ஸ்தோத்திர வீடு தான், நல்ல ஆஸ்தி தான், நல்ல அம்பஸ் அந்தஸ்து தான். ஆனா கர்த்தர் அவனை பரதேசி மாதிரி பிரித்து கொண்டு வந்து வைத்து, எங்கேயோ ஒரு இடத்துல கொண்டு போய் வைத்து, ஆள் தெரியாது, முகம் தெரியாது, அடையாளம் தெரியாது, ஸ்தோத்திரம், அவனுக்கு எதுவுமே கலாச்சாரம் புரியாது, ஒண்ணுமே தெரியாத இடத்த கொண்டு போய் வச்சு அவனை ஆசீர்வதிக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அதுதான் ஸ்தோத்திரம் கர்த்தர் கொடுக்கிற முதல் ஆசீர்வாதம். அது எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்? பிரித்து ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென், அல்லேலூயா. நம்மளை தனித்து கொண்டாந்து ஆசீர்வதிப்பார். அந்த பிரிக்கும் போதும் தனிமைப்படுத்தும் போதும் சங்கடமா தான் இருக்கும். ஆண்டவர் வீட்டிலிருந்து பிரிச்சு கொண்டு வராரு, சொந்த வீட்டிலிருந்து பிரிச்சு கொண்டு வராரு. ஒரு பெண் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி தாய் வீட்டை விட்டு தோத்திர கணவர் வீட்டுக்கு போகும்போதுவே சங்கடமா இருக்கும். ஆனா இங்க ஆண்டவர் சொல்றாரு, உன் தாயை வீட்டை விட்டுட்டே வா, திரும்பி பார்க்காத வா, அந்த பக்கம் திரும்பி பாத்திர போற, தோத்திரம் என் பின்னாடி வா, நான் சொல்ற இடத்துக்கு போ, தோத்திரம் நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ, நான் உனக்கு கொடுக்கிற இடத்துக்கு போ. ஆமென். கர்த்தர் அப்படி பிரிப்பாருன்னா மனசு எப்படி அங்கலாய்த்து இருக்கும். என்னடா இவரு நல்லா இருக்கிற குடும்பத்தை பிரிச்சு கூட்டிட்டு போறாரு, எவ்வளவு வேதனை இருக்கும். ஆனா அந்த பிரி அந்த பிரிவு நல்ல பிரிவு. அல்லேலூயா. கர்த்தர் சில இடங்கள்ல நம்மளை பிரிக்கிறார்னா நல்லது, சில இடங்கள்ல நம்மளை தூக்குறாருனா நல்லது, சில இடங்கள்ல நம்ம எடுக்கிறார்னா நல்லது, சில இடங்கள்ல நம்மளை தனிமைப்படுத்துறாருனா நல்லது. அல்லேலூயா. நான் இல்லை இல்லை நான் அங்கே தான் இருப்பேன் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. ஆமென். கர்த்தர் கூப்பிடுறாரா வந்துடணும், கர்த்தர் அழைக்கிறாரா வந்துடணும். இது அழைப்பின் சத்தம். ஆமென். ஏன்னாக்கா கர்த்தர் ஆபிரகாமை பிரித்து ஆசீர்வதித்தார், செல்வ சீமானாய் ஆசீர்வதித்தார், பெரிய ஜாதியாக்கி ஆசீர்வதித்தார், அவனுடைய பெயரை பெருமைப்படுத்தி ஆசீர்வதித்தார். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் ஆசீர்வதித்தார், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன் என்று ஆசீர்வதித்தார், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று ஆசீர்வதித்தார். அல்லேலூயா.
கர்த்தர் நம்மளை பிரித்து கொண்டாந்து இருக்கிறார்னா நல்லது. ஆமென். நம்மளை ஆசீர்வதிக்க போறார். ஆமென். ஆசீர்வாத பாதையில நம்மளை சரியா கர்த்தர் நடத்திட்டு இருக்கிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஐயோ என் ஜனம் இல்லையே, என் சொந்தம் இல்லையே, என் பந்தம் இல்லையே, அதை நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களை பிரிச்சு கொண்டு வராரா? ஸ்தோத்திரம். அந்த பிரிவினையில நல்ல ஒரு ஆசீர்வாதம் உண்டு. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இது கர்த்தர் செய்கிற செயல். ஆமென். ஸ்தோத்திரம். அப்போ கர்த்தர் ஆபிரகாமை அவன் இருந்த இடத்திலிருந்து பிரித்து அவனை ஆசீர்வதித்தார், ஆசீர்வதித்தார். ரெண்டாவது ஸ்தோத்திரம், அந்த ஆறு ஆசீர்வாதத்துல ஸ்தோத்திரம், அந்த ஆறு ஆசீர்வாதத்துல இரண்டாவது ஆசீர்வாதத்தை பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார் என்று சொன்னால், ஸ்தோத்திரம், அவனுக்கு ஒரு பெரிய இடத்தை, பெரிய ஒரு தேசத்தை, பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை, பெரிய ஒரு குடும்பத்தை அவனுக்கு கொடுத்து கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். அப்படின்னாக்கா அவனுக்கு கொடுத்தது எல்லாமே சின்னது கிடையாது, சிறுசு கிடையாது, அற்பம் கிடையாது, சொற்பம் கிடையாது, அளவிட்டு சொல்ற அளவுக்கு கிடையாது. ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுத்ததெல்லாம் எப்படி கர்த்தர் கொடுத்தாரு? ஸ்தோத்திரம். விலையேற பெற்றதை கொடுத்தாரு, அளவிட முடியாததை கொடுத்தாரு. ஸ்தோத்திரம். கணக்கு ஆண்டவர் எப்படி சொன்னாரு பாருப்பா, அந்த பூமியின் தூளை, மண்ணை, கடற்கரை மணலை உன்னால என்ன கூடுமா? ஸ்தோத்திரம். அப்படி அளவற்றதை கர்த்தர் கொடுத்தாரு. வானத்தை நட்சத்திரத்தை அண்ணாந்து பார். ஸ்தோத்திரம். உன் சந்ததி இவ்வண்ணமா இருக்கும், உன்னால என்ன முடியுமா? அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் அப்படி சொல்றாரு. ஸ்தோத்திரம். அப்ப கர்த்தர் இரண்டாவது அவனை எப்படி ஆசீர்வதித்தார் என்று சொன்னால், அவனை ஸ்தோத்திரம் பெரிய அளவில் ஆசீர்வதித்தார். ஆமென், ஹல்லேலூயா. சின்ன அளவில் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க மாட்டார். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்பது எப்படிப்பட்ட அளவு? அது பெரிய அளவு. அல்லேலூயா. வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, உனக்குள்ள உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். ஆபிரகாமுக்கு சொல்றாரு, உனக்குள்ள உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். ஆபிரகாமுக்கு சொல்றாரு, உனக்குள்ள உன் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆண்டவர் சொல்றாரு, உனக்குள்ள ஸ்தோத்திரம் புறஜாதிங்க எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்றாரு. கரம் உயர்த்தி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆமென், ஆமென், அல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மளை கொண்டு தாங்க கர்த்தர் நம்ம வகராவை ஆசீர்வதிப்பாராம். நம்ம ஸ்தோத்திரம் எல்லா பங்காளி, பைத்தாளி, அண்ணன், தம்பி, சித்தப்ப, பெரியப்ப, ஸ்தோத்திரம், மாமா, மச்சா, மைத்த, ஸ்தோத்திரம், எல்லா நாறு, ஸ்தோத்திரம், நாத்த நாறு, கொழுந்த நாறு, ஸ்தோத்திரம், மூத்தாறு, எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க போறாரு. அல்லேலூயா. யாருக்கு ஸ்தோத்திரம்? ஆமென். இந்த பலனை கொடுத்திருக்கிறார், நமக்கு அந்த பலனை கொடுத்திருக்கிறார், நமக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார், நமக்கு அந்த பிரத்யேக மகிமையை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா.
பெரிய அளவுல கர்த்தர் ஆசீர்வதிக்க போறார். நீங்களும் நானும் அப்ப யாரு? ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஒரு ஆமென் சொல்லுவோமா? ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். பெரிய அளவுல கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க போறாரு. நம்மளை கொண்டு ஸ்தோத்திரம் நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிக்க போறாரு. நம்மளை கொண்டு நம்ம ஜெபத்தை கொண்டு ஸ்தோத்திரம் நம்ம ஸ்தோத்திரம் குடும்ப உறவுகளை ஆசீர்வதிக்க போறாரு. ஹல்லேலூயா. உன்னை கொண்டு உன் குடும்பத்தை, உன்னை கொண்டு உன் இனத்தை, உன்னை கொண்டு உன் வம்சத்தை, ஆமென், நம்மளை கொண்டு நம்ம சந்ததிகளை ஆசீர்வதிக்க போறாரு. ஒருவேளை கர்ப்பத்துல கரு உருவாகி கூட இன்னும் இல்லாமல் இருக்கலாம். ஆமென். ஆனா அந்த வம்சம் கூட ஆசீர்வதிக்கப்படணும்னா கர்த்தர் உங்களையும் என்னையும் கொண்டு ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நம்ம பெற்றெடுத்து வச்சிருக்கிற நம்ம பிள்ளைங்க, நம்ம வம்சங்கள், இந்த பிள்ளைகள் எல்லாம் பெற்றோரை நம்மை கொண்டு கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்க பிள்ளைங்க இருக்கிற பிள்ளைங்களை நினைச்சு சோத்திரம் பண்ணுங்க, சோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. நம்ம எல்லாரும் யாரு? ஆபிரகாமின் சந்ததி, ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்குரியவர்கள், ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு பங்காளிகள், சுதந்திரவாளிகள். ஆமென். ஹல்லேலூயா. அந்த வசனத்தை கூட நம்ம வாசிக்கலாம். அவருடைய ஆசீர்வாதத்தினால எல்லாருக்கும், அந்நியருக்கு, புறஜாதிக்கு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் உண்டா. கலாத்தியர் மூணு எட்டு. ஆமை, நமக்கு தெரிந்த வசனம், வேகமாய் ஒருவர் வாசிக்கலாம். கலாத்தியர் மூணு எட்டு என்னோடு கூட வேகமாய் வாசியுங்கள். கலாத்தியர் மூணு எட்டு எட்டு எட்டு. ஆமென், ஸ்தோத்திரம். வாசிப்போம். மேலும் தேவன் விசுவாசத்தினாலே புறஜாதிகளை நீதிமானாக்குகிறார் என்று வேதம் முன்னாக கண்டு உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். ஆமென், ஆமென், அல்லேலூயா. அந்த வார்த்தையை குறிப்பிட்டுக் கொள்ளுங்க. ஆபிரகாமுக்கு சொல்றாரு, யாரால சகல ஜாதிகள் ஆசீர்வதிக்கப்படும்? உன்னால ஆசீர்வதிக்கப்படும். ஆமென், அல்லேலூயா. இப்ப நீங்க இருக்கிற இடத்துல கர்த்தர் உங்களை கொண்டு இன்னொருத்தர் ஆசீர்வதிக்க போறாரு. ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். உங்களை கொண்டு கர்த்தர் இன்னொருத்தர் ஆசீர்வதிக்க போறாரு. ஆமென், ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களை கொண்டு கர்த்தர் ஆசீர்வதிக்க போறாரு. உங்களை கொண்டு ஆசீர்வதிக்க போறாரு. ஒரு புறஜாதிய மனிதன் ஒரு நாள் ரட்சிக்கப்பட்டானாம். ரட்சிக்கப்பட்டு ஸ்தோத்திரம், எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க பிரதர் சொல்லுங்கன்னு அந்த போதகர் சபையில சாட்சி சொல்ல சொன்னாராம். அவர் வந்து சாட்சி சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஸ்தோத்திரம், எந்த ஒரு காரணமும் இல்லை. அவர் சொன்னாரா, ஐயா எங்க பக்கத்து வீட்டு ஸ்தோத்திரம் குடும்பத்துல எப்போதும் ஜெபம் பண்ணுவாங்க, எப்போதும் அவங்க வந்து ஆண்டவரை சொல்லி துதிப்பாங்க, வசனம் படிப்பாங்க, எனக்கு ஒன்றும் புரியாது. ஆனா கர்த்தர் அவங்களை ஏசப்பா படிப்படி ஆசீர்வதித்தாரு. அந்த ஜெபம் பண்ற வீட்டுல எப்படி ஒரு ஆசீர்வாதம் வந்ததோ, ஒரு முன்னேற்றம் வந்ததோ, உயர்வு வந்ததோ, அதே மாதிரி நாங்கள் பக்கத்து வீடு அதே ஆசீர்வாதங்கள் எனக்கும் வந்தது. நான் ஒண்ணுமே பண்ணல, நான் எதுவுமே செய்யல, நான் இயேசுவை நான் கும்பிடல, இயேசுவை நான் வந்து நம்பல, இயேசுகிட்ட ஜெபம் பண்ணல, நான் பைபிளை வச்சில்ல, நான் வசனத்தை படிக்கல. ஆனா அவங்க பக்கத்து வீட்டுல பண்ற ஜெபம் ஸ்தோத்திரம் அவங்கள மட்டும் ஆசீர்வதிக்கல, என்னையும் அதே ஆசீர்வாதத்தால் ஆசீர்வதித்தது அப்படின்னு அவர் சாட்சி சொன்னாராம். அல்லேலூயா. ஆசீர்வதித்தது மட்டுமல்ல, அவங்கள போல இவரையும் ரட்சித்தது. அல்லேலூயா. சில இடங்கள்ல நம்மளை வச்சிருக்கிறாருன்னு சொன்னா, சில இடங்கள்ல ஸ்தோத்திரம் நம்மளை கொண்டு போறாருன்னு சொன்னா, ஸ்தோத்திரம் நம்ம வீடுகள், அதுதான் தான் குடும்ப ஜபங்கள் நம்ம பண்ணுவோம்னு எதுக்காக சொல்றேன்னா, கர்த்தர் நம்ம பண்ற ஜபத்தை கொண்டு ஸ்தோத்திரம் நம்ம வீட்டுக்குள்ள வந்து போறவங்க எல்லாம் ஆசீர்வாதம் பெறுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பக்கத்து வீட்டார் இந்த சத்தத்தை கேட்கறவங்க ஸ்தோத்திரம் அதை தெரிஞ்சவங்க பார்க்கறவங்க எல்லாரும் ஒரு நாளைக்கு மனம் திரும்புவாங்க. அவங்க வாழ்க்கையில இதே ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பாங்க. இதே ஆபிரகாமின் பிள்ளையா மாறுவாங்க. இதே ஆபிரகாமினுடைய ஓ ஸ்தோத்திரம் ஆசீர்வாதத்துக்கு சுதந்திரவாளியா அந்த ஜனத்தையும் கர்த்தர் மாத்துவார். இன்னும் தெளிவா சொல்ல போனா பதினாலாம் வசனத்தை வாசிக்கலாம். கலாத்தியர் மூணு பதினாலு. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாய். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் யாருக்கு வரும்படியாய்? சத்தமா சொல்லுவோமே, புறஜாதிகளுக்கு வரும்படியாய். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் யாருக்கு தான்? நமக்கு தான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஸ்தோத்திரம் உனக்கு, உன் வம்சத்துக்கு, உன் உன் சந்ததிக்கு, உன் குடும்பத்துக்கு. ஆனா மேலே சொன்ன வசனம் கீழே சொல்ற வசனத்துல சொல்றாரு, எப்பா உனக்கு மட்டும் இல்லை, உன்னை நான் ஆசீர்வச்சது கொஞ்சம் இல்லை, அளவே இல்லாத அளவுக்கு ஆசீர்வச்சுக்கிறேன், அளவில்லாத அளவுக்கு ஆசீர்வதித்திருக்கிறேன், சொல்ல முடியாது. ஸ்தோத்திரம். அப்பேற்பட்ட ஆசீர்வாதம் உனக்கு மட்டும் இல்லை, உன் சந்ததிக்கு மட்டும் இல்லை, இது நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம் பா, பொங்கி வழிகிற ஆசீர்வாதம் பா, இது வந்து ஓவர் ஃப்ளோ ஆகிற ஆசீர்வாதம் பா, ஓவர் ஸ்தோத்திரம் அதிகமாகிற ஆசீர்வாதம் பா. அதனால இது புற ஜாதிகளுக்கு உன்னை கொண்டு ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா, ஆமென், ஆமென். இப்ப நம்ம ஒய்கோஸ் நபர்னு ஜெபிக்கிறோமே, புற ஜாதிக்கு ஆசீர்வாதம் போகும். ஒரு ஆத்துமாவை சபைக்கு கூட்டிட்டு வருமே, நம்மை கொண்டு புறஜாதிக்கு ஆசீர்வாதம் போகும். இயேசு அறியலங்க, ஜெபம் பண்ணுங்க, எங்க அண்ணன் குடும்பம் ரட்சிக்கப்பட்டாருங்க, சாட்சி சொல்றோமே, நம்மை கொண்டு ஆசீர்வாதம் அவங்களுக்கு போகும். புரியுதா? அல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம், ஆமென். வசனத்துல கவனித்துக் கொண்டு இருப்போம். ஆமென், அல்லேலூயா. ஊழியம் செய்யறோமே, ஸ்தோத்திரம், நம்ம ஊழியத்தை நிமித்தம் நாலு குடும்பத்தை கர்த்தர் ரட்சித்திருப்பாரு. அது யார் நிமித்தம் போகிற ஆசீர்வாதம்? ஆபிரகாமின் பிள்ளையாகிய நம் நிமித்தம் போகிற ஆசீர்வாதம். அல்லேலூயா. சபைக்கு வந்துட்டோம், ஒரு குடும்பம் ஒரு வீடுன்னு சொல்றோமே, இப்ப ஒருத்தருக்காக ஒருத்தர் ஜெபம் பண்ணுவேன்னு சொல்றோமே, கையை பிடிச்சி ஜெபம் பண்ணுவேன்னு சொல்றோமே, கூடி ஜெபம் பண்ணுவேன்னு சொல்றோமே, ஒருத்தர் பாதிக்கப்பட்ட, ஒருத்தர் வியாதிப்பட்ட, ஒருத்தர் பலவீனப்பட்டா, ஸ்தோத்திரம், ஒருத்தருக்காக ஒருத்தர் நம்ம ஜெபம் பண்றோமே, அப்ப இந்த ஆசீர்வாதம் யாருக்கும் போகும்? அவர்களுக்கும் போகும். அல்லேலூயா, ஆமென், ஆமென். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் உண்டு, அந்நியருக்கும் உண்டு. ஸ்தோத்திரம், ஆமென். ஸ்தோத்திரம், புறஜாதிகளுக்கும் உண்டு, சொந்த வம்சத்துக்கும் குடும்பத்துக்கும் பிள்ளைகளுக்கும் வகராவுக்கும் உண்டு. ஆமென். கர்த்தர் இந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தால் நம்மை நிரப்புவார். அல்லேலூயா. இந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தினுடைய சுதந்திரவாளிகள் நாம. அல்லேலூயா. அப்ப ரெண்டாவது, கர்த்தர் எப்படி அவன் ஆசீர்வதித்தார்? பெரிய அளவில் ஆசீர்வதித்தார், பெரிய காரியத்தினால் ஆசீர்வதித்தார். பெருசு, சின்ன ஆசீர்வாதம் இல்லை, பெரிய ஆசீர்வாதம். ஆமென், ஆமென். இன்னைக்கு நமக்கு கொடுக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதமும் சின்னதா இருக்காது. அதனாலதான் அவனுக்கு சொல்லும் போதுவே சொன்ன ரெண்டாம் வசனத்துல, உன்னை பெரிய ஜாதியாக்கி.
அந்த வார்த்தை வேதத்திலேயே ஆபிரகாமுக்கு மட்டும் தான் சொல்லுவார், அவனுடைய ஆசீர்வாதத்துக்கு மட்டும் தான் சொல்லுவார். பெரிய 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 கர்த்தர் நம்மளை பெரிய அளவில் ஆக்குவார். ஆமென், அல்லேலூயா. ஸ்தோத்திரம். மூன்றாவது ஸ்தோத்திரம். மூன்றாவது ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்கலாம். மூன்றாவது ஒரு ஆசீர்வாதம். மூணாவது ஆசீர்வாதத்தை நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள். நாலாவது ஆசீர்வாதத்தை நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள். அஞ்சாவது ஆசீர்வாதத்தை நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள். ஸ்தோத்திரம். ஆறாவது ஆசீர்வாதத்துக்கு வந்து விடுவோம். எனக்கு நேரமில்லை, ஆகவே இதை சொல்லி முடிக்கிறேன். ஸ்தோத்திரம். ஆறாவது ஆசீர்வாதம் வாசிக்கலாம். கர்த்தர் ஆபிரகாமினிடத்தில் அசைக்க முடியாத விசுவாசமும் அந்த விசுவாசத்திற்கு உலகத்திற்கே ஒரு முன் உதாரணமாய் இருக்கும்படி அவன் குடும்பத்திலிருந்து பிரித்து அவனை ஆசீர்வதித்தார். நல்ல கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? முதல் ஆசீர்வாதம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்? பிரித்து ஆசீர்வதிப்பார். ஆமென். ரெண்டாவது எப்படி ஆசீர்வதித்தார்? பெரிய அளவில் ஆசீர்வதித்தார். சின்னது கிடையாது, பெரிய அளவு, பெரிய அளவு. ஆமென், ஸ்தோத்திரம். மூணாவது ஸ்தோத்திரம், அவனை எப்படி வச்சு ஆசீர்வதிக்கிறாருன்னா முன் உதாரணமாய் வச்சு ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வாதத்துக்கே எடுத்துக்காட்டு யாருன்னு சொன்னா ஆபிரகாம் தான். அம்மா அம்மா புரியுதுங்களா? கவனிக்கிறீங்களா? ஆசீர்வாதத்துக்கே முன் உதாரணம் யாருன்னு சொன்னா ஆபிரகாம் தான். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம அடையாளம் சொல்லுவோம் பாத்தியா, இவரை மாதிரியே அவர் இருப்பாருங்க, இவரை பார்த்தா அவரை பார்க்கறது போலவே இருக்குதுங்க. ஐயோ அங்கே பார்த்தா மாதிரியே இருக்குது, இது அப்படி பார்த்தா மாதிரியே இல்லை இந்த பொருள், இது அங்க பார்த்தா மாதிரியே இல்லை அந்த பீரோ, இது அங்க பார்த்தா மாதிரியே இல்லை அந்த புடவை, இது அங்க பார்த்தா மாதிரியே இல்லை அந்த போனு. எப்படி நம்ம சொல்றோமோ ஒரு உதாரணத்தை, அடையாளத்தை, ஸ்தோத்திரம், அந்த மாதிரி இப்ப ஆண்டவர் சொல்றாரு. ஆசீர்வாதத்திற்கு முன் உதாரணம் யாருன்னு சொன்னா ஆபிரகாமு தான். அப்ப ஆபிரகாம கர்த்தர் எப்படி அவனை ஆசீர்வதிக்கிறாரு? அவனை தான் அடையாளமா வச்சு ஆசீர்வதிக்கிறாரு, முன் உதாரணமா வச்சு ஆசீர்வதிக்கிறாரு. ரோமர் ஸ்தோத்திரம் நாலாம் அதிகாரம் ஒன்று முதல் அஞ்சு வசனங்கள் அங்கே சொல்லுகிறது. ஆபிரகாம தான் முன் உதாரணமாய் வைத்து கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா, ஆமென். இன்னைக்கு நம்மள ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் ஸ்தோத்திரம் அநேக ஜனங்களுக்கு முன்பதாய், நம்ம நண்பர்களுக்கு முன்பதாய் நம்மள ஆசீர்வாதம் இல்லாத பார்த்தாங்களே, கடங்காரனா பார்த்தாங்களே, சாதாரண வேலை வெட்டி இல்லாதவனா பார்த்தாங்களே, சாதாரண அர்ப்பணா சொற்பனா ஸ்தோத்திரம் ஒரு குப்பையமா மண்ணா ஸ்தோத்திரம் ஒரு தூசியா தும்பா பார்த்தாங்களே, அவங்க முன்னாடி இப்ப ஆண்டவர் ஸ்தோத்திரம் எப்படி ஆசீர்வதிப்பாருன்னா முன் உதாரணமாய் ஆசீர்வதிப்பார். நம்ம தான் முன்னோடி ஆசீர்வாதத்துல, நம்ம தான் எக்ஸாம்பிள், நம்ம தான் ஸ்தோத்திரம் முன் உதாரணம். இவங்கள மாதிரி வேற யாருமே ஆசீர்வாதமா இல்லைங்க. அல்லேலூயா அப்படின்னு சொல்ற அளவுக்கு கர்த்தர் யார் ஆசீர்வதிப்பாரா? நம்மள ஆசீர்வதிப்பாரா? அல்லேலூயா, ஆமென்.
ஆமென், அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கர்த்தர் தருவார், கர்த்தர் தருவார். ரெண்டாயிரத்தி இருபதுல அப்படிதான் சோத்திரம். நான் யதார்த்தமா நான் சொன்னேன், தோத்திரம் இருக்கிறவங்க இடம் வாங்குவீங்க, தோத்திரம் இதே பிரசங்கத்துல சோத்திரம் வீட்டை கட்டுவீங்க, தோத்திரம். இன்னைக்கு எத்தனையோ பேர் இடத்தை வாங்க வீட்டை கட்ட கிருபை தந்தார். போன வருஷம் தோத்திரம், ஆமென், தோத்திரம். போன வருஷம் இதே மாதிரி ஜூலை மாதம் சோத்திர வாக்கு தத்தத்தில் நான் சொன்னேன், தோத்திரம் ஜனவரி மாதம் வாக்கு தத்தத்தில் சொன்னேன், இங்க உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்க நீங்க சாட்சி சொல்லுவீர்கள் என்று கிடைக்க கர்த்தர் கிருபை தந்தார். ஆமென். மீண்டும் சொல்லுகிறேன், இங்க உட்கார்ந்திருக்க நீங்க வீட்டை கட்டுவீங்க, வாகனத்தை வாங்குவீங்க, கல்யாணத்தை பண்ணுவீங்க. ஆமென், அல்லேலூயா. அரசாங்க வேலைகளை உங்களுக்கு கிடைக்கும். ஆமென், அல்லேலூயா. தோத்திரம். உங்களுக்கு புத்திர பாக்கியமும் கிடைக்கும், உங்களுக்கு எதிர்கால வாழ்க்கையும் கிடைக்கும். கர்த்தர் உங்களை செல்வந்தனாய் மாற்றுவார். உங்க பிள்ளைகள் நன்மைகளை காண்பார்கள், சுதந்தரிப்பார்கள். சொல்லும் போது விசுவாசிக்கிறவன் பெற்றுக்கொண்டு போகிறான், விசுவாசிக்காதவங்க உட்காந்துட்டு அப்படியே இருக்கிறீங்க. தோத்திரம். அதே பலிபீடம், அதே பாஸ்டர், அதே புல்பிட்டு, அதே செவரு தான் பார்த்துட்டு உட்காந்துருப்போம். விசுவாசிக்கிறவன் பெற்றுக்கொள்ளுகிறான். அதை தான் இங்கே சொல்லுகிறது அந்த வேத பகுதி ஒன்று முதல் அஞ்சு வரைக்கும். அவன் விசுவாசத்தினாலே நீதிமானாக எண்ணப்பட்டான். தோத்திரம். அதான் முன் உதாரணம் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டதுக்கு. அந்த ரோமர் நாலாம் அதிகாரம் ஒன்று முதல் அஞ்சு வசனம் அதை பதிவு செய்கிறது. ஆகவே இன்னைக்கு நாம் அந்த வார்த்தையை நம்பும் போது ஸ்தோத்திரம், கர்த்தர் நம்மளை எப்படி வைப்பாரு? ஆசீர்வாதத்துக்கு முன் உதாரணமா வைப்பாரு. இவன் தான்பா எப்பா ஆசீர்வதிக்கப்பட்டதுல இவன மாதிரி யாருமே கிடையாதுப்பா. இவங்க தான்ப்பா உதாரணம், இவங்க தான்ப்பா அடையாளம். இதை விட்டுட்டு வேற ஒரு அடையாளம் என்ன தேடுற? இவங்கள மாதிரி வேற யாருமே ஆசீர்வதிக்கப்பட முடியாது. அந்த அளவுக்கு கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென், அல்லேலூயா. ஸ்தோத்திர. தேவ வார்த்தை பெரிய பட்டணத்தில் இருக்கிறவங்களுக்கு மாத்திரம் தான் அல்ல, பெரிய சபையில் இருக்கிற கூட்டத்துக்கு மட்டும்தான் அல்ல. ஆமென், அல்லேலூயா. எந்த இடத்துலையுமே தோத்திரம். நான் விசுவாசிக்கிறேன், நான் பண்ற பிரசங்களை சொல்ற தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் அதை விசுவாசிக்கிற விசுவாசிகளுக்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது, பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆமென். தோத்திரம். ஆள் இருப்பாங்க, ஆள் இல்லாத போவாங்க, அது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா கர்த்தர் என்ன கொண்டு சொல்றதை அது நடத்தி கொண்டு தான் இருக்கிறார், நடந்து கொண்டு தான் இருக்கிறது. விசுவாசிகள் பெற்றுக் கொண்டு தான் இருக்கிறார்கள். அந்த வார்த்தையை அற்பமா கவனம் இல்லாத சொற்பமா தோத்திரம் விட்டு விட்டால் அது உங்களை விட்டு அப்படியே கடந்து போய்விடுகிறது. அதை நீங்கள் கருத்தோடு கண்ணியமாய் சோத்திர கர்த்தர் வார்த்தை என்று நீங்கள் அதை அப்பியாசிக்கும் போது அது அப்படியே நடக்கிறது. ஆமென், அல்லேலூயா. நீங்க எதிர்பார்க்காத காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு எதிர்பார்க்காத நேரத்துல இந்த மாசம் சிலருக்கு செய்வார். ஹல்லேலூயா. நீங்க எதிர்பார்க்காதது எதிர்பார்க்காத நேரத்தில் நடக்கும். நீங்க ஆச்சரியப்படும்படி நடக்கும், நீங்களே பூரிக்கும்படி நடக்கும், நீங்களே மனம் புகழும்படி நடக்கும். ஐயோ எனக்கா இது நடந்தது அப்படின்னு கர்த்தர் இதை இந்த மாதம் செய்வார், முன் உதாரணமாய் செய்வார். நம்ம வாழ்க்கையில் நடந்த காரியத்தை அநேகர் வந்து அநேகர் சோத்திரம் சொல்லும் போது பேசும்போது சொல்லுவாங்க, ஏங்க எப்படி இருந்தாங்க பாத்தியா, அவங்களுக்கு கர்த்தர் செய்யல, அந்த மாதிரி உனக்கு செய்வாங்க அப்படின்னு நம்ம சாட்சி பலருக்கு சொல்ற அளவுக்கு கர்த்தர் நமக்கு செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? ஆமென், அல்லேலூயா. பாருங்க, சும்மா தான் இருந்தது அந்த பொண்ணு, அதுக்கு எப்படி கர்த்தர் செஞ்சாரு? அவர் பாருங்க, அந்த பிரதர் எப்படி இருந்தார்? நான் அவர் பாட்டுல ஏதோ அவர் என்ன பெரிய ஜெப வீரரா? ஒண்ணும் கிடையாதுங்க. ஆனா பாருங்க கர்த்தர் எப்படி அவர் செய்தாரு, அந்த மாதிரி செய்வாருங்க அப்படின்னு யார நம்மள கர்த்தர் முன் உதாரணமா வைக்கும்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்மள அடையாளமா சொல்லுவாங்க பத்து பேருக்கு எங்க போனாலும், ஏங்க எங்க சர்ச்சில் ஒருத்தர் இப்படி தாங்க இருந்தாரு, அவருக்கு ஆண்டு இப்படி செஞ்சுட்டாருங்க, தோத்துறோம், சாதாரண ஆளுங்க, அப்படி அப்படி கிடைச்சதுங்க. அந்த மாதிரி கர்த்தர் நம்மளை சொல்லுகிற அளவுக்கு முந்து முன் உதாரண ஒரு ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிற ஆளா வைப்பார். அல்லேலூயா. அப்ப கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுத்த மூணாவது ஆசீர்வாதம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்? முன் உதாரணமான ஆசீர்வாதம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம தான் ரோல் மாடல் ஆசீர்வாதத்துல, நம்ம தான் எக்ஸாம்பிள், நம்ம தான் எடுத்துக்காட்டு, நம்ம தான் இலக்கணம். ஆமென். கர்த்தர் நம்மளை கொண்டு இந்த உலகத்துக்கு அநேகருக்கு சாட்சியாய் சொல்ற ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரமா நம்மளை மாத்துவார். ஆசீர்வாதத்துக்கு சுதந்திரவாளியா, பங்காளியா, ஆபிரகாமின் பிள்ளையா மாத்துவார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆச்சரிய மூட்டும் காரியத்தை கர்த்தர் செய்வார். நீங்கள் பிரமிக்கத்தக்க காரியத்தை செய்வார். நீங்கள் கலிகூறத்தக்க காரியத்தை செய்வார். உங்க கண்ணீர் மாற்றத்தக்க காரியத்தை செய்வார். உங்க விடுதலையை பார்க்கிற காரியத்தை செய்வார். நீங்க ஜெயம் பெறுகிற காரியத்தை செய்வார். நீங்க ஸ்தோத்திர வெற்றி அடைகிற காரியத்தை செய்வார். நீங்க விடுதலை அடைகிற காரியத்தை செய்வார். நீங்க அநேக காரியத்தின் சூழ்நிலையில மாற்றம் வருகிற ஆசீர்வாதத்தை பார்க்க செய்வார். அவங்க வாழ்க்கையை பாருங்க, சூழ்நிலை எப்படி இருந்தது, சூழ்நிலையினால எப்படி மாட்டி சிக்கி தவித்தாங்க. இன்னைக்கு அந்த சூழ்நிலையே மாறி போனது. கர்த்தர் அப்படி சூழ்நிலையை மாற்றுகிற முன்னுதாரணமான ஆசீர்வாதத்தை செய்வார். நம்ம ஆண்டவருக்கு முன்பதாக சூழ்நிலை பெருசு அல்ல, நம்ம சூழ்நிலை பெருசு அல்ல, நம்ம கடினமான காரியம் பெருசு அல்ல, பிரச்சனை பெருசு அல்ல, நம்ம தடைகள் பெருசு அல்ல, நம்ம கடன் பெருசு அல்ல, நம்ம கவலை பெருசு அல்ல. ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதம் தான் நமக்கு பெருசு. ஹல்லேலூயா. கர்த்தர் அதை கொடுத்து முடிப்பார். கர்த்தர் அதை செய்து முடிப்பார். அப்ப மூன்றாவது, கர்த்தர் உங்களையும் என்னையும் முன் உதாரணமா வைத்து ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அதை அடிக்கடி நான் விரும்புவேன் என் வாழ்க்கையில. தோத்துறோம், இவர் எப்படி ஊழியம் செய்யறாரு பாரு, அந்த மாதிரி நம்மளை பார்க்கிற ப இன்னொருத்தருக்கு இன்னொருத்தர் சொல்லணும். தோத்துறோம், செஞ்ச ஊழியத்தை அவர் மாதிரி செய்யணையா, ஜெபம் பண்ணா அவரை மாதிரி ஜெபம் பண்ணையா, பிரசங்கம் பண்ண அவரை மாதிரி பண்ணனையா, தோத்துறோம், ஒரு உடை உடுத்துனா கூட அவரை மாதிரி செய்யணையா, தோத்துறோம், ஒரு வேலையை செஞ்சா கூட அந்த வேலையை அவரை மாதிரி செய்யணையா, அந்த மாதிரி சொல்ல நான் நினைப்பேன், நான் விரும்புவேன். தோத்துறோம். அதே மாதிரி தான் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு விரும்பினார். தோத்துறோம், முன்னுதாரணம் அவன் தான். தோத்துறோம். அப்ப ஒரு ஆசீர்வாதத்துக்கு யார் அடையாளம்? கர்த்தர் நம்மள அடையாளமா வைப்பார். ஆமென். அல்லேலூயா. உலகம் பார்க்கிற பார்வை வேற, மனுஷன் பார்க்கிற பார்வை வேற, உலகம் பேசுற பேச்சு வேற. அதை நினைச்சு நீங்களும் நானும் நம்மள யாருன்னு நம்ம என்ன பண்ணக்கூடாது, மட்டம் தட்டிக்க கூடாது. நம்மள நாமள நம்ம டம்மி பீஸ் நினைச்சிக்க கூடாது. நான் ஒண்ணும் இல்லாத நம்ம நினைக்க கூடாது. அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுது அதான் நான். ஆமென். என் ஆண்டவர் என்ன சொல்றாரு அதான் நான். தேவ அழைப்பு என்ன சொல்லுது அதான் நான். என் தேவனுடைய வாக்குத்தத்தம் என்ன சொல்லுது அதான் நான். ஆமென். அல்லேலூயா. அப்ப வாக்குத்தத்தம் என்ன சொல்லுது? என் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நீ தான் ஆசீர்வாதத்துல முன்னுதாரணம். அல்லேலூயா. நீ தான்பா எடுத்துக்காட்டு. ஆமென். உன்ன மாதிரி ஒருத்தர் கிடையாது. அப்ப நான் ஆபிரகாமை எப்படி ஆசீர்வதித்து இன்னைய வரைக்கும் வேதத்தினுடைய இந்த முழு வேதத்தினுடைய ஆசீர்வாதத்துக்கு அடையாளமே யார் தான்?
ஆபிரகாம் தான், ஆபிரகாம் தான். அப்ப அந்த ஆபிரகாமுடைய முன்னுதாரணம் வைக்கிறாருன்னா இப்ப அதே வார்த்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரு, அதே வாக்குத்தத்தத்தை, அதே அழைப்பை, அதே சத்தியத்தை. அப்ப யாரு இப்போ நம் அ- அ- முன்னுதாரணம்? நான் தான் முன் உதாரணம். சொல்லுவோமா? நான் தான் முன் உதாரணம். அந்த ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதத்துக்கு முன் உதாரணம் நான் தான். இந்த ஆபிரகாமை எப்படி கர்த்தர் செல்வ சீமான ஆசீர்வதித்தாரோ அப்படியே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப கர்த்தர் நம்மளை பிரித்து ஆசீர்வதிப்பார், நம்மளை பெரிதா ஆசீர்வதிப்பார், நம்மளை முன்னுதாரணமாய் ஆசீர்வதிப்பார். இந்த மூன்று ஆசீர்வாதத்தால் இந்த ஒன்றாம் தேதி, இந்த முதல் வாரத்தில், இந்த எட்டாம் மாதம் கர்த்தர் நம்மளை அப்படியே ஆசீர்வாதத்தின் சுதந்திரவாளியாய், பங்காளியாய், உரிமைக்குரியவர்களை நம்மளை முதலாளியாய் கர்த்தர் மாத்துவார். ஆமென், ஆமென், அல்லேலூயா. நம்ம எல்லாரும் கண்களை மூடி எழும்பி நின்று ஒரு ஜெபம் பண்ணலாம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ராபாலா காபாதா ராபாதா நமாத ராபாலாதா நமா. எழும்பி நின்று அந்த அதே உற்சாகத்தோடு அந்த வார்த்தையை கேட்டோமே, அந்த வார்த்தையின் படியே நல்ல உற்சாகம் கொண்டு நல்லா ஆமென் கரங்களை தட்டி அந்நிய பாஷைகளை பேசி.